இந்த வீடியோ பாருங்களேன்.
அதாவது இவனெல்லாம் யாரா கொண்டாந்து ஜட்ஜா உட்கார வச்சது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலை கொடுத்தது தான் இந்த வீடியோ. அது கண்டிப்பா அந்த விஜய் டிவியா தான் இருக்கும். இந்த super singer junior அப்படின்னு ஒரு போட்டி நடத்துவாங்க, அதுல இந்த Thaman அப்படின்றவன ஜட்ஜா உட்கார வச்சிருக்காங்க. அதுல ஏதோ இந்த hindustani அப்படின்னு ஒரு சங்கீதம் இருக்கு போல. மேடையில பாடுற பையன் எனக்கு hindustani தெரியும்னு சொல்லியிருக்கான். அந்த பையன் தெரியும்னு சொன்னதுக்கு இந்த தமன்றவன் என்ன சொல்றான்னு மட்டும் கேளுங்க.
ஓ my God, நீங்க hindustani கத்துக்கிறீங்களா?
ஆ ஆமாம் சார்.
ஒரு ரெண்டு பாருங்க பிரதர். உங்களை பார்த்தா இந்தியனா இருக்கீங்க, ஆனா இந்துஸ்தானியா எனக்கு தெரியல.
hindustani தான் சார்.
ஆ ஸ்ரீனிதாக்கா ஒன்று பாடுங்க.
ரெண்டு லைன் பாடுங்க.
ஃபோர் வருஷம் ஃபோர் இயர்ஸ் கேப்ல ஒன்று பாடுங்க.
எது நீங்க ஹிந்துஸ்தானியா? உங்களை பார்த்தா இந்தியன் மாதிரி தெரியுது, ஆனா hindustani தெரியுமான்றது தெரியல. வேற ஒண்ணும் இல்ல, நான் ஓப்பனா சொல்றேனே, அந்த பையன் கருப்பா இருக்கான், அவனை பார்த்தா ஐயர் மாதிரி தெரியல. அவன் எப்படி hindustani சங்கீதம் கத்துக்கிட்டு இருந்திருப்பான்? அதான் நிறைய பேர் அந்த வீடியோவோட கமெண்ட்ல Thaman வந்து கலரிசம் பண்ணிட்டு இருக்கான் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ஆனா அவன் கலர் ரேசிசம் பண்ணல, அந்த கலரிசத்தை வச்சு கேஸ்டிசம் பண்ணிட்டு இருக்கான். நான் ஆனா யாரையும் பாடி ஷேமிங் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன், ஆனா இந்த இடத்துல பண்ணியே ஆகணும். நீ வந்து பாக்குறதுக்கு ஃபுட் ரிவ்யூவர் மாதிரி இருக்க, உன்னை பார்த்தா மியூசிக் டைரக்டர் மாதிரியே இல்ல. எவனாவது ஏதாவது கேட்டானா உனக்கு தானே ஒரு மியூசிக் டைரக்டர் மதிச்சு வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க, எத்தனை பேர் தலையில துண்டை தூக்கி போட்டிருப்ப. இசை மேதாவின்னு நினப்பு, ஆளை மண்டையும் பாரு.
டு பி ஹானஸ்ட், இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய முழு தகவலுமே பொய்யானது. தப்பான ஒரு பிம்பத்தில் இந்த ஒரு டீட்டெயிலை கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. இவர் மட்டும் இல்லை, நான் இந்த சேனலை வந்து பாயிண்ட் பண்ணவே இல்லை. என்டையர் தமிழ்நாடே வந்து இந்த ஒரு சம்பவத்தை இன்றைக்கி தப்பான ஒரு ஆங்கிள் இருந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க எல்லாருக்குமே உண்மை என்ன அப்படின்றத நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். To be honest, first of all வந்து ஒரு நார்மல் ஆடியன்ஸ்க்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு மியூசிக் செக்டாரில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த டீட்டெயில் வந்து புரியும். இந்தியாவில் எக்கச்சக்கமான மியூசிக் கல்ச்சர் இருக்குது, ஓகே. பட் மேஜரான கல்ச்சர் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று hindustani, இன்னொன்று கர்நாடிக். கர்நாடிக்ன்றது சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு செக்டார் அது. அதே நார்த் இந்தியான்னு போயிட்டிங்கன்னா அங்கே hindustani மட்டும்தான். ரெண்டுக்கும் பெரிய ஒரு டிஃப்ரென்சியேஷன்லாம் கிடையாது. பட்டு சில விஷயங்கள் மூர்க்கு இதெல்லாம் வந்து சேஞ்ச் ஆகும், அவங்களோட சின்ன சின்ன கீஸ் வந்து டிஃபர் ஆகும், அதோட நேம்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும். மைல்டான ஒரு சேஞ்சஸ் மட்டும்தான் இந்த ரெண்டு சாங்ஸ்லேயும், ஐ மீன் இந்த கல்ச்சரில் வந்து இருக்குமே தவிர அதர்வைஸ் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ சவுத் இந்தியான்னு எடுத்துக்கிட்டால் கர்நாடிக் தான், நார்த் இந்தியான்னு போயிட்டால் அங்கே hindustani தான். அதுக்காக நார்த் இந்தியாவில் இருக்கிறவங்க கர்நாடிக் லேர்ன் பண்ணதே இல்லையா, சவுத் இந்தியாவில் இருக்கிறவங்க hindustani லேர்ன் பண்ணதே இல்லையானா சொச்ச அளவில், ஐ மீன் ரொம்ப கம்மியான பர்சன்டேஜில் தான் வந்து மக்களை இந்த மாதிரி வேறு ஒரு செக்ஷன் இதை வந்து லேர்ன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் இந்த பையனை வந்து hindustani லேர்ன் பண்ணியிருக்காரு. ஏன் இது வந்து ஆச்சரியமான விஷயம்னா, ஒரு சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய பர்சன் கர்நாடிக்கை வந்து லேர்ன் பண்ணுறது ஈஸி. ஏன்னா அவனோட மொழியில் இருக்கக்கூடிய அந்த உச்சரிப்பு தான் அந்த கர்நாடிக்கில் இருக்கக்கூடிய வார்த்தைகள்லையும் அந்த சவுண்ட்ஸ்லேயும் வந்து இருக்கும். ஸோ ஈஸியாக அவனால் உச்சரிக்க முடியும். அதே மாதிரி நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹிந்தி அந்த லாங்குவேஜை பேசுகிறவனால ஹிந்துஸ்தானியில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை உச்சரிக்க முடியும், சவுண்ட்ஸை வந்து ரீப்ளிகேட் பண்ண முடியும், ரொம்ப சுலபமாக இருக்கும். அதுக்காக நான் வந்து தமிழ் லேர்ன் பண்ணவனால hindustani லேர்ன் பண்ண முடியாதுன்னு சொல்ல வரல, ட்ரெயின் பண்ணால் ஆக முடியும். ஆனால் ஈஸி எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட பிலாங்கிங் செக்ஷனில் என்ன கல்ச்சர் இருக்கோ அதை லேர்ன் பண்ணுறது தான் ஈஸி. ஸோ இப்போ மெயின் விஷயத்துக்கு நான் வந்து வரேன். Thaman இங்கே வந்து எந்த ஒரு தப்பான ஒரு கருத்தையுமே அந்த பையன் மேலே வச்சு பேசலை. Thaman சொல்ல வந்த விஷயத்த சரியாக சொல்லாமல் போனால் தான் இன்றைக்கி அது வந்து மூக்கு வச்சு மொழி வச்சு கண்ணு வச்சு பூ வச்சு பொட்டு வச்சு வேறு மாதிரி மாறிடுச்சு. தமனோட இமேஜையும் காலி பண்ணிருச்சு. ஆக்சுவலி Thaman இதில் வந்து சொல்கிறாரு, பார்க்க இந்தியன் மாதிரி இருக்கீங்க, hindustani பாடி காட்டுங்க அந்த மாதிரி வந்து சொல்கிறாரு. ஆக்சுவலி அங்கே அவர் சொல்ல வந்தது, நீ பார்க்குறதுக்கு சவுத் இந்தியன் மாதிரி இருக்கிற, சவுத் இந்தியன் சவுத் இந்தியனா கர்நாடிக் தான் அவங்க வந்து மெஜாரிட்டியாக வந்து லேர்ன் பண்ணுவாங்க. நீ இந்துஸ்தானின்னு ஓ மேபி நார்த் இந்தியனாக இருப்பியோ, பார்க்க ஆனால் தமிழ் பையன் மாதிரி இருக்கியே, hindustani ஓகே எனக்கு பாடி காட்டு, அது அந்த ஒரு ஆங்கிள் ஆஃப் வியூவில் தான் அவர் வந்து சொல்ல வந்தாரே தவிர, நீ வந்து எப்படி நீ லேர்ன் பண்ண அந்த காஸ்டிசம், இவர் சொல்கிற மாதிரி காஸ்ட் ரீதியாவோ கலரிசம் ரீதியாவோ அவர் பார்த்து அதை சொல்லவே கிடையாது. அவர் செஞ்ச ஒரே ஒரு மிஸ்டேக்கு இந்தியா அப்படின்றதோட நிறுத்திட்டார். இன் சவுத் இந்தியன் சொல்ல அவர் வந்து அந்த இடத்துல சுச்சுவேஷனில் தங் துருஷ்டாயி அப்படி சொல்லிட்டார். அண்ட் இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும், Thaman என்ன ஜாதின்றது நம்மள யாருக்குமே தெரியாது, அவரும் எங்கேயும் சொன்னதும் கிடையாது. ஏன் சொல்லணும், ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும், அது அவசியமே கிடையாது. மியூசிக்கில் வந்து ஜாதி இருக்குது, ரெண்டே ரெண்டு ஜாதி தான், ஒருத்தன் ஆர்டிஸ்ட்டு, இன்னொருத்தன் ஆடியன்ஸு, அவ்வளோதான். அது மட்டும்தான் இவருக்கும் சரி என்னையமா இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட்க்கும் சரி இருக்கிற ஜாதியை தவிர வேறு எந்த ஒரு ஜாதிக்கான தாட்டும் வந்து எனக்கு Thaman பேசின இந்த ஒரு பேச்சில் தெரியவே இல்லை. ஸோ Thaman இங்கே எந்த ஒரு தப்பான கருத்தையுமே சொல்ல வரல. பார்க்குறதுக்கு சவுத் இந்தியன் மாதிரி இருக்கே, எப்படி நீ hindustani லேர்ன் பண்ண, எப்படி அது எனக்கு கொஞ்சம் பாடி காட்டு, இதை நீங்கள் வந்து ஏன் அவன் வந்து கற்றுக்கக்கூடாது, ஏன் அந்த சந்தேகம் வருதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது ஒரு நார்மலான ஒரு தாட்டு தான். உதாரணத்துக்கு எல்லாரோட லைஃப்லையுமே இப்படி நடந்திருக்கும். நான் வந்து காலேஜ் படிச்சிருந்த டயத்தில் ஒரு பையன் ஆத்தூர்லேருந்து வந்தான், தூத்துக்குடியில் படிச்சுட்டு இருக்கேன், அவன் ஆத்தூர்லேருந்து வரான். அவன் தமிழே வந்து வித்தியாசமாக இருக்கும். அவன் ஒரு நாள் வந்து ஸ்டாஃபோட ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போது ஸ்டாஃப் வந்து என்னென்ன லாங்குவேஜ், தமிழ் இங்கிலீஷை தவிர வேறு என்ன தெரியும் அப்படின்னு சொன்னப்போ ஒரு சிலர் வந்து மலையாளம் தெரியும், தெலுங்கு தெரியும், இதெல்லாம் வந்து சொன்னாங்க. அந்த பையன் மட்டும் ஃப்ரெஞ்சு தெரியும்னு சொல்லி கையை நீட்டினான். மொத்த கிளாஸ் வந்து ரிட்டன் திரும்பி பார்க்குது, இவனா, இவன் பேசுகிற தமிழெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறதே கஷ்டமாக இருக்குமே. அவன் அவன் பேசுகிறது வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த கன்னியாகுமரி தமிழ் வந்து நம்ம நார்மலாக வந்து புரிஞ்சிக்கவே முடியாது, ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி தான் ஆத்தூரும், தூத்துக்குடி அந்த கடலோர பகுதியில் பேசக்கூடிய அந்த தமிழ் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், அதை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ வித்தியாசமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். பசங்க பாதி பேர் வந்து சிரிக்கிறானுங்க. ஸ்டாஃப் வந்து அமைதியாக இருங்கப்பா, ஃப்ரெஞ்சு தெரியுமா, எங்கே பேசு, எங்கே பேசி காட்டு, இதில் என்ன தப்பு இருக்குது? அவனும் எந்திரிச்சு நின்று பேசுகிறான். அவன் பேசுனது என்னன்னு எங்களுக்கு தெரியும், ஆனால் அவன் பேசுனது ஃப்ரெஞ்சுன்றது எங்களுக்கு தெரியும்.
சரளமாக பேசுகிறான். அதுக்கப்புறம் எப்பட்றா எப்பட்றா நீ ஃப்ரெஞ்சு லேர்ன் பண்ண அப்படின்னா, இல்லை நான் வந்து ஸ்கூல் ஒரு நாலாவது வரைக்கும் நான் பாண்டிச்சேரியில் தான் படித்தேன். அங்கே ஸ்கூலில் வந்து ஃப்ரெஞ்சு வந்து ஒரு சப்ஜெக்டாக இருந்துச்சு. ஓ, அப்போ பாண்டிச்சேரியில் ஃப்ரெஞ்செலாம் சொல்லி தராங்களா, ஓகே ஓகே. அப்போ தான் எங்களுக்கு தெரியுது அவனுக்கு ஃப்ரெஞ்சும் தெரியும். ஸோ ஏன் ஃப்ரெஞ்சு தெரியும்னா ஏன் நம்ப மாட்டாரா எங்கள் ஸ்டாஃபு, ஏன் பேச சொன்னார்? சும்மா கேட்கணுன்ற ஒரு ஆசை. அதே மாதிரி தான் தமனும் வந்து இந்துஸ்தானி அந்த பையன் சொன்னோன்னே பார்க்க சவுத் இந்தியன் பையமே இருக்கியே, hindustani லேர்ன் பண்ணியிருக்கா, எங்கே எனக்கு கொஞ்சம் அந்த ராகம் ஏதாவது பாடி காட்டு அப்படின்ட்டு இருக்கா. வேறு ஒன்றும் இதில் கிடையாது. ஆனால் இந்த சேனலை நான் பாயிண்ட் பண்ணல, அந்த நபர் அவரோட தாட்டை வந்து ஷேர் பண்ணுறாரு, நான் அதை வந்து பாராட்டுறேன். நம்ம தாட்டை வந்து ஷேர் பண்ண ஷேர் பண்ணோம். ஆனால் தகவலை சரியாக ஆர்என்டி பண்ணாமல் நம்ம ஷேர் பண்ணக்கூடிய இன்றைக்கான சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுற எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் ஒரு குழந்தையோட கையில் நியூக்ளியர் பாம்பையோ இல்லாட்டி ஒரு கத்தியையோ கன்னையோ கொடுக்கறதுக்கு சமமான ஒரு விஷயம். தமனோட இமேஜே அப்படி வச்சு காலி பண்ணியிருக்கீங்க. thaman ஜாதியும் பார்க்கல, கலரும் பார்க்கல. இன்னும் ஒரு சில கிளம்பி வராங்க, இல்லை இல்லை அந்த பையன் முஸ்லீமு, அதனால முஸ்லீம்ன்றனால தான் thaman இப்படி பேசினார்லாம் சொல்லுவாங்க. நிறுத்துங்கடா, இது எங்கடா இருக்கீங்க? நான் வந்து கிராமத்தில் தான் இருக்கேன், இங்கே பல ஜாதிகள் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் ஜாதி சண்டையை நான் பார்த்ததில்ல. தினமும் நான் டிவிலையும் நியூஸ்லையும் மட்டும்தான் வந்து கேட்குறேன். எங்கேயோ நடக்கலாம். ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் மேஜராக அந்த ஜாதி ஓரியன்டாக வந்து யங்ஸ்டர் ஆங்கிளில் பார்க்குறாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டில் நடக்குதுன்னா ஜாதி ரீதியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி திணிச்சிக்கிட்டு பார்க்குறாங்க. அது இருக்கவே இருக்காது, அந்த வியூவே அதுக்கு வந்து இருக்கவே இருக்காது. ஆனால் இவங்க ஏதாவது ஒன்று பேசி, இப்போ நண்பர் வந்து சொல்கிறாரு, இவர் வந்து காஸ்டிசம், மற்றவங்களாம் வந்து கலரிசம்னு தமனை வந்து போர்ட்ரேட் பண்ணால் இவர் புதுசாக காஸ்டிசம் அப்படின்னு கொண்டு வர்றார். இது யங்ஸ்டர்கிட்ட இப்போ இருக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை. அவன் லைஃப்பில் வந்து ஜாதி பிரச்சனையும் வந்து அவன் லைஃப்பில் பார்த்துருக்க மாட்டான். ஆனால் இந்த நியூஸ்லலாம் அடிக்கடி காட்டுறதெல்லாம் பார்த்துட்டு ஒரு வேளை ஏதாவது ஒரு சண்டை பக்கத்தில் நடக்குது, ஏதோ ஒரு கான்ட்ரவர்சி நடக்குதுன்னா ஜாதி ரீதியாக மத ரீதியாக. தயவு செஞ்சு தெளிவான தகவலை நம்ம வந்து முதல்ல ஒன்றா ஒன்றா அதை வந்து ஏற்பாடு பண்ணி அதுக்கப்புறம் அதில் நமக்கு மேபி இப்போ இந்த சேனலோட அந்த நண்பர் வந்து எல்லா டீட்டெயிலும் இதை பற்றி கல அவரே சொல்கிறார், ஏதோ இந்துஸ்தானின் மியூசிக் இருக்காம, அவருக்கே தெரியல இந்துஸ்தானினா என்னன்னே தெரியல, ஏதோ இந்துஸ்தானின் மியூசிக் இருக்கு இந்த ஒரு பேசினார்,
இந்த super singer junior அப்படின்னு ஒரு போட்டி நடத்துவாங்க, அதுல இந்த thaman அப்படின்றவன ஜட்ஜா உட்கார வச்சிருக்காங்க. அதுல ஏதோ இந்த hindustani அப்படின்னு ஒரு சங்கீதம் இருக்கு போல.
ஏதோ ஒரு இந்துஸ்தானின்னு சங்கீதம் இருக்கும். என்ன தலைவா, நீங்கள் மட்டும் இந்துஸ்தானினா என்ன, அதோட ஆரிஜின் என்ன, அந்த டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணியிருந்தாங்க நீங்கள் இந்த வீடியோ கூட பண்ணியிருக்க மாட்டீங்க. நீங்களே என்னையுமே உட்காந்துட்டு இல்லை thaman வந்து இப்படி தான் சொல்ல வந்தார், இது இப்படி போயிருச்சு, இந்த மாதிரி போர்ட்ரேஷன் மக்கள்கிட்ட ஆயிடுச்சுன்னு சொல்லி இவரே வந்து இந்த இந்த மாதிரி வீடியோவே பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது. ஆனால் பிரச்சனை என்னென்னா இன்றைக்கான சோசியல் மீடியா அதெல்லாம் வந்து யோசிக்கிறது இல்லை. தனக்கு என்ன தோணுது வீடியோ போடு. ஆர்என்டினா என்னன்னே நிறைய பேருக்கு தெரியாது சோசியல் மீடியாவில் இன்றைக்கி இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறவங்களுக்கு. ஸோ ப்ளீஸ் தயவு செஞ்சு தகவலை தெளிவாக ஒன்று சேர்த்துட்டு அதில் நமக்கு புரிகிற விஷயத்தை வச்சு நம்மளோட தாட்டை வந்து ஷேர் பண்ணணும். இல்லாட்டி குழந்தை கையில் சிக்கின ஒரு கன் மாதிரி தான், அது யாரை கொல்லுன்னு யாருக்கும் தெரியாது. இன்றைக்கி thaman, நாளைக்கு நானாக இருக்கலாம், நாளை கழிச்சு நீங்களாக இருக்கலாம். Be aware. That's it. Thank you so much.